எல்லா நான்வெஜ்ஜை விட meen kuzhambu செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் மீன் குழம்புலையும் இந்த மெத்தட் இருக்கிறதுலே ஈஸியான மெத்தட்னு சொல்லுவேன். பிகினர்ஸ் அண்ட் பேச்சுலர்ஸ் கூட ரொம்பவே சுலபமாக செஞ்சிட முடியும். என்னைக்காச்சும் ஈவினிங் டைமில் meen kuzhambu வச்சுட்டு அதை மறுநாள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், தேவாமிருதமாக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? மிக்சர் ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை ரஃபாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பழுத்த நாட்டு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், அரை டீஸ்பூன் சீரகம், மிளகு சேர்த்து நல்லா ஃபைனாக அடித்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி ஆட் பண்ணிவிட்டு இது கூட உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், நம்ம அரைச்ச மசாலா, தண்ணி, உப்பு சேர்த்து கரைச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. meen kuzhambu மண் பாத்திரத்தில் செஞ்சால் நல்லாயிருக்கும். மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கடுகு, ஏழு எட்டு பல்லு பூண்டு, கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்து குழம்பு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் இந்த மாதிரி தள தளன்னு கொதிக்கிற டைமில் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற முக்கால் கிலோ மீன் சேர்த்துக்கோங்க. நான் ஷீலா மீன் சேர்த்துருக்கேன், நீங்கள் எந்த மீன் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலையும் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா meen kuzhambu ரெடி.